Tamizh சமுதாயத்தினுடைய நீண்டகால எதிர்பார்ப்பு ஒரு திரைப்படமாக விரிந்திருக்கின்றது. இந்த படத்தை சிறை என்று சொல்வதை விட கலையுலகத்திற்கு புதிதாக முளைத்திருக்கின்ற சிறகு என்று சொல்லலாம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் அப்துல், கதாநாயகி கலை. அப்துல் கலை இருவரை வைத்து சொல்லப்பட்ட இந்த கதையின் வாயிலாக பல்லாயிரக்கணக்கான அப்துல்களை பற்றி அறிந்து கொள்ள முடிகின்றது. 5 ஆண்டு கால விசாரணை கைதி வாழ்க்கை எவ்வளவு துயரமானது என்பதை ஒவ்வொருவருடைய கண்ணீரில் இந்த கதையை எழுதியிருக்கிறார்கள். திரையில் படம் இருந்தாலும் கண்ணீர் திரை அதை மறைக்கும் அளவுக்கு உள்ளத்தை உருக்கும் வகையில் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால் 16 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் எல்லாம் சிறையிலே விசாரணை கைதிகள் வதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையில் இருக்கின்ற பல கொடிய குணம் கொண்டோரை தாண்டி மனிதம் கொண்ட பலர் இருக்கிறார்கள் என்பதை இந்த படம் காட்டுகின்றது. அதே போல நீதித்துறையிலே இருக்கின்ற மனசாட்சி உள்ளவர்களை அடையாளம் காட்டுகின்றது. இருளும் ஒளியும் இணைந்து வருவது போல இந்த படத்திலே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அப்பாவிகளை தண்டிப்பவர்கள், தன்னுடைய குறைந்தபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி ஏதிலிகளை எளியவர்களை காப்பவர்கள் என்று இரண்டு பரிமாணங்களையும் இந்த படம் காட்டியிருக்கின்றது. படத்தின் கதை குறித்து, அதில் வருகின்ற மதம் குறித்து பேசுவதற்கொன்றுமில்லை. இதில் மதம் வெவ்வேறாக இருக்கிறது என்பதை தாண்டி மனிதம் ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் இந்த படத்தினுடைய உச்சமாக இருக்கின்றது. எளிய மக்களுடைய இதயங்களை தொடக்கூடியதோடு இந்த நாட்டின் மனசாட்சியை உலுக்கி இருக்கின்றது. இந்த படத்தை பார்த்துவிட்டு லவ் ஜிஹாதுக்கு ஆதரவாக படம் எடுத்து விட்டார் என்று சிலர் சொல்லக்கூடும். ஆனால் இந்த படம் மனிதத்தை பேசுகின்றது, மனசாட்சியை தொடுகின்றது. ஆதரிக்கத்தக்க, வரவேற்கத்தக்க அருமையான படம். நன்றி.
அம்மா, நீங்கள். நீங்கள்.